இளவட்டமானாலும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பான், ஏமாத்தும் புள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வைப்பான். கட்டெரும்பு உன்னை கடிச்சா கத்திக்கிட்டு அவன் முழிப்பான், பெத்தவளுக்கு கைமாறுதான் புள்ள என்ன கொடுத்துடுவான். உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்துல இருக்குதுன்னா தாயடா.
நாட்டுப்புற கலைக்காக நிறைய ஊர்களுக்கு பயணம் பண்ணியிருப்பீங்க. அந்த பயணத்துல உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா?
மறக்க முடியாத சம்பவம், அறிவொளி இயக்கத்தில் ஒரு நிகழ்ச்சி முடிக்கிறோம். நான் பாட்டு பாடி முடிக்கிறேன், எல்லாம் நடக்குது. ஒரு அம்மா அப்படியே முந்தானை முடிச்சு வச்சு 10 ரூபாய் நோட்டை எடுத்து எனக்கு கொடுக்குறாங்க. எனக்கு ஜனாதிபதி விருது கிடைச்ச மாதிரி இருந்தது.
இந்த மாதிரி எப்படி திடீர்னு உங்களுக்கு இந்த மாதிரி நூலகம் வைக்கணும்னு உங்களுக்கு ஒரு தோணுச்சு?
இல்லை, நீங்கள் அறிவொளி இயக்கத்திலேயே எனக்கு படிப்பு மேலே ஒரு கூடுதலாக படிப்பு மேலே எப்பவுமே இருக்கும்.
இவ்வளவு திறமையா பாடுறீங்க, கேட்கறதுக்கு எங்களுக்கே ஒரு மிக சந்தோஷமா இருக்கு. ஒரு உடம்பு நீங்க பாடுற ஒவ்வொரு வரியும் பார்க்கும்போது புல்லரிக்க மாதிரி இருக்கு. இவ்வளவு திறமை வச்சுக்கிட்டு ஏன் நீங்க தனியார் தொலைக்காட்சியில அந்த Super Singer அதுன்னு நிறைய இது நடக்கு, அதுக்கு ஏன் நீங்க கலந்துக்கிட கூடாது?
நீங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் யாருமே தன்னை முன்னிலைப்படுத்தி நாங்கள் இயங்கவே மாட்டோம். மக்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, மக்களுக்கான விஷயங்களை சொல்கிறது, அவங்களை ஆறுதல் படுத்துறது, நம்பிக்கைப்படுத்துறது, அவங்களுக்கு வந்து சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது தான் எங்கள் நோக்கமாக இருக்குமே தவிர எங்களை முன்னிலைப்படுத்திட்டு நாங்கள் வந்து ஃபிகர் ஆகிட்டு நாங்கள் பெருமை ஆகிட்டு வாழணுங்கிற அவசியம் எங்களுக்குள்ளே இல்லை. அந்த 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 விஷயமா சார் தொலை நீங்கள் வா சார்
இல்ல மக்கள் இது மாதிரி நாட்டுப்புற பாடல் பாடினா அதான் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி எல்லாம் இன்னைக்கு உலக உலகமும் போயிட்டு இருக்காங்க.
உலகளவு போயிருக்காங்க. ஆனாலும் கூட அவங்க
அவங்க உங்க டீம்ல பாடிருக்காங்கன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த 8ஆம் வகுப்பு படிக்கிறப்போ ராஜலட்சுமி கூட வந்து பாடினாங்க. 12வது முடிச்சுட்டு கல்லூரி போய், கல்லூரி போனதுக்கு முன்னாடி தான் காதலாகி அதுக்கப்புறம் திருமணம் ஆகிற வரல என் கூட பாடிட்டு தான் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்க தங்கச்சி கூட என் கூட தான் பாடிட்டு இருக்காங்க.
ஓ ஆமா, இப்ப சமீபத்துல இந்த ஆர்வி குமாரசாமி மண்டபத்துல பாடினாங்க கேள்விப்பட்டேன்.
கலை, ஆமாம், கலை வாணின்னு சொல்லி அந்த அம்மா அவங்க அப்பா அந்த குடும்பம் எல்லாமே எனக்கு உறவாக நீண்ட காலம் நட்பாக தான் இருக்காங்க.
இல்ல அவங்க முன்னேறது சந்தோஷம் தான்.
இப்படி நிறைய பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். நிறைய
அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய கலை பயணத்தை
எனக்கு அப்படி நாங்கள் என்ன சொன்னால் ஸ்கூல், நான் பள்ளி வாத்தியார், வாத்தியார்கிட்ட படித்தவங்க வந்து கல்லூரி பேராசிரியர் ஆகலாம், வக்கீல் ஆகலாம், வழக்கறிஞர் டாக்டர் ஆகலாம்.
பெரிய அளவு கொண்டு வரலாங்க எங்களோட அது. அவங்க வாத்தியார் அதே இடத்துல உட்காந்துருப்பாங்க.
வாத்தியார் வந்து சொல்லிக் கொடுக்குறது வேலையாக இருக்குது. இல்லாட்டி வாத்தியாருக்கான மனநிலையே அப்படிதான்
ஆனா உண்மையிலே உங்களுக்கான அங்கீகாரம் எப்பயுமே மக்கள்கிட்ட இருக்கும்.
இருக்கும் தானே. நீங்கள் அந்த எங்கேயோ படித்த யாரோ ஒருத்தர் வந்து என்னை நேரில் சந்திச்சு நீங்களாம் இல்லாமல் தான் அந்த லெவலில் இல்லைன்னு சொல்லும்போது எனக்கான மகிழ்ச்சி போதுங்கிறேன். இன்னும் பல கோடி சம்பாதிச்சாலும் கூட கிடைக்காத விஷயமா இருக்கும்.
அதான் ஜட்ஜ் ஆனாலும் சார்கிட்ட வாத்தியார்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அது மாதிரி அதான் உண்மை.
வாங்கும்போது நம்ம கிடைக்கிற மகிழ்ச்சி போதுங்கிறதுனால இப்படியே வாழ்ந்துட்டோம். அவ்வளோதான்.
இல்ல இல்ல, உண்மையிலே நீங்க வந்து ஒரு ஆசிரியருங்கிறது படிப்புல மட்டும் இல்ல, கலையிலேயே நீங்க ஒரு ஆசிரியராக தான் இருக்கீங்க.
ஆமாம், ஆசான்னு கூப்பிட்டவங்க நிறைய பேர். என்னை ஆசான்னு அறிமுகப்படுத்தின மேடைகளுக்கு கலாராணி இன்னைக்கு அவங்க கலைமாமணி.
ஓ,
கலைமாமணி என்ன நான் தான் அவங்களை இந்த ஃபீல்டுக்கே கூப்பிட்டு வரேன்.
இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு துறையில தலைவராக இருக்காங்க.
இன்னைக்கு கலைமாமணி வாங்கி நாட்டுப்புற நலவாரி சங்கத்துடைய உறுப்பினராக இருக்காங்க.
ஆமா, அன்னைக்கு கூட உங்களோட வந்து சந்திச்சு போய் பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறைய நிறைய நாட்டுப்புற கலைஞர்களுக்காக செஞ்சிட்ருக்காங்க. கூடுமான அளவு இயங்கிட்டு இருக்கோம் நாங்கள் சேர்ந்து. இப்படியான எங்களுக்கான பணிகள் அப்படியே ஓடிட்டுருக்கு, அவ்வளோதான்.
சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. நம்ம உங்களுடைய நான் கூட நினைச்சேன் இவ்வளோ பாடலை வச்சுட்டு இவ்வளோ குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கீங்கன்னு நினைச்சேன்.
ம் ம் எனக்கு இருக்கிற ஒரு திட்டமிடல் தான்.
ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற அடுத்த ஒரு சந்தைகளை உருவாக்கிட்டு இருக்கீங்க மட்டும் தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா நீங்க வந்து இப்போ நாட்டுப்புற கலைக்காக நிறைய ஊர்களை பயணம் பண்ணியிருப்பீங்க.
ம் ம்.
அந்த பயணத்துல உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா?
மறக்க முடியாத சம்பவம், அறிவொளி இயக்கத்தில் ஒரு நிகழ்ச்சி முடிக்கிறோம். நான் பாட்டு பாடி முடிக்கிறேன், எல்லாம் நடக்குது. ஒரு அம்மா அப்படியே முந்தானை முடிச்சு வச்சு 10 ரூபாய் நோட்டை எடுத்து எனக்கு கொடுக்குறாங்க. எனக்கு ஜனாதிபதி விருது கிடைச்ச மாதிரி அந்த விஷயம்.
ஓ, அந்த அம்மா கொடுத்து 10 ரூபா பெருசு கிடையாது, அந்த முடிஞ்சு வச்சதுல அவ்வளவு.
அந்தம்மா 10 ரூபா நீங்கள் அவங்க உழைச்சி சம்பாரிச்சு எதிர்கால எதுக்கோ சேர்த்து வச்ச ஒரு பணத்தை எடுத்து எனக்கு கொடுக்குறாங்கல்ல, அந்த விஷயம் நான் அவங்களை டச் பண்ணியிருக்கேன்னு அர்த்தம்.
ஓ,
அவங்கள அவங்க அந்த உணர்வுல அவங்க உணர்வும் நானும் ஒன்றா பேசிக்கிறோம்.
உங்களுடைய குரல் வந்து அவர் அந்த அம்மா
அந்த பேசிக்கிறதுக்காக எனக்கு கிடைச்ச வெகுமதி அது.
ஓ
அந்த அந்த வெகுமதி வந்து ஜனாதிபதி விருது மாதிரி.
ஓ சரி, ரொம்ப சந்தோஷம்.
அதே மேடையில் நான் அடுத்த நிகழ்ச்சிக்காக நான் பள்ளிப்பாளையம் செல்கிறேன்னு சொன்னப்போ செருப்பு கட்டி அடிச்சுன்னு இருக்கான்.
ஏன்?
பள்ளிப்பாளையம் என்பது ஒரு ஜாதியினுடைய இடிசொல்.
ஓ ஓ சரி.
நான் கவுண்டர்னு நினைக்கிறேன். அந்த நீ பள்ளிகள்னு சொல்கிறான் சில பேர்.
ஆ
ஆகவே என்னை இழிசொல் சொல்லி சொல்கிறாங்கிறதுனால இந்த செருப்பு கட்டி வீசினாங்க. என் மேலே செருப்பே மேல்பட்டது.
ஓ, அது வந்து
சமூகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான காரணமாக அந்த சம்பவம் இருந்தது தவிர நான் எனக்கான இன்சல்ட்டாக வேறு மாதிரி என்ன ஃபீல் பண்ணல. நீங்கள் அந்த விஷயம் சமுதாயத்தில் ஜாதியம் எவ்வளோ வேரோடி இருக்குங்கிறதுக்கான அந்த ஒரு ஆழமான புரிதலை அந்த சம்பவம் மட்டும் ஏற்படுச்சு.
இந்த சமுதாயத்துல இப்படி ஒரு மக்கள் இருக்கு.
இப்படி மறக்க முடியாத சம்பவம் நிறைய சொல்லலாம். ஒரு 1000 சம்பவம் என்கிட்ட மனசுல அடைஞ்சு கிடக்கு.
உங்களுடைய குறி இதயத்துக்குள்ள பல கலங்கரை விளக்கமா சில நிகழ்வு நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், நிறைய நிறைய விஷயம் இருக்கு.
இப்ப நீங்க உங்களுடைய மேடையில நான் சில பாடல்கள் பார்த்துருக்கேன். அந்த அம்மா பாடல் நல்லா அழகா பாடுவீங்க. அதற்கு ஒரு 4 வரி எங்களுக்காக பாடுங்க.
அது நாங்கள் அறிவொளி இயக்கங்கள் மாதிரியான இயக்கங்களில் பாடின பாடல தமிழ்நாடு முழுக்க பல்வேறு நபர்கள் பாடியிருக்காங்க.
அந்த பாடலை எங்களுக்கு புதுசா பாடுங்க.
நீங்கள் எனக்கும் உனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்துல இருக்குதுன்னா தாயடா, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? இளவட்டமானாலும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பான், ஏமாத்தும் புள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வைப்பான், கட்டெரும்பு உன்னை கடிச்சா கத்திக்கிட்டு அவன் முழிப்பான், பெத்தவளுக்கு கைமாறுதான் புள்ள என்ன கொடுத்துடுவான், உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்துல இருக்குதுன்னா தாயடா.
உண்மையிலேயே அம்மா பாடல் வந்து இது நம்ம எந்த பாடல் கேட்டாலும் அந்த அம்மா பாடலை பாடும்போது மட்டும்
இப்படி இப்படி நீங்கள் அம்மா தான் இந்த உலகத்தினுடைய உயிருங்க. அவள் தான் நமக்கு உயிர் தந்து உயிர் சுமந்து இந்த உலகத்துக்கு நம்ம அறிவுப்படுத்துறோம்.
உண்மையிலே
அதனால உயிர் பந்தமாய் கடைசி வரல இருக்கிற அம்மாவாக தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த பாடல் பாடி அழுகாத மேடையில் அழுகாத பெண்களில் நிறைய பாராட்டுகளை வாங்கி கொடுத்த பாடலாக தான் நான் இதை பார்க்குறேன் உண்மையிலே.
உண்மையிலே அழகா இருந்துச்சு பாடல். ஆமா, இப்ப நம்ம சமீபத்துல நாங்க கேள்விப்பட்டோம், நீங்க வந்து இந்த மாதிரி எப்படி திடீர்னு உங்களுக்கு இந்த மாதிரி நூலகம் வைக்கணும்னு உங்களுக்கு ஒரு தோணுச்சு?
இல்லை, நீங்கள் அறிவுடை இயக்கத்திலேயே எனக்கு படிப்பு மேலே ஒரு கூடுதலாக படிப்பு மேலே எப்பவுமே இருக்கும். நீங்கள் ஈடுபாடு இருந்தால் மட்டும்தான் இப்படியான நீங்கள் விஷயம். நீங்கள் வெறும் கலை சார்ந்து எங்களுக்கு ஒரு கலை மீது ஈர்ப்பு வந்து கலைக்கு வருவாங்க. நீங்கள் இப்படி புற உலகத்தில் பொது வெளியில் இயங்குறவங்களுக்கு படிப்பு மேலே எப்பொழுதுமே ஒரு அக்கறை. நான் 20 ஆண்டு காலம் புத்தக கண்காட்சியினுடைய நான் நிரந்தரமான நிகழ்ச்சி தொகுப்பாளர்.
நம்ம 21ஆம் புத்தக கண்காட்சியில் உங்களோட இதுன்னு பார்த்தோம்.
21 முடிஞ்சது. 20 ஆண்டு காலமும் பல நூறு பேர் பேசுகிற பேச்சுகளை கேட்டு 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 உள்வாங்கி வச்சிருக்கேன். புத்தகத்தின் மேலே இடம் புரியாத ஒரு காதல் எனக்குள்ள இருந்துட்டே இருக்கு. நீ இளைஞன்னா காதல் இருக்குங்களா, காதலையும் தாண்டி ஒரு புத்தகத்து மேலே ஒரு காதல் இருக்கும்.
நிச்சயம் நிச்சயமா.
அப்படியான வந்த விஷயங்கள் தான். அப்படி வந்து வாசித்த விஷயங்கள்லாம் இதுவும் ஒன்றாகவே நான் பார்க்குறேன்.
ஆமா, எவன் ஒருவன் வாசிப்பை தொடர்ந்து வாசிக்கிறானோ அவன் வாழ்க்கையை கண்டிப்பா அழகாக்குவான்ங்கிற ஒரு பழமொழி உண்டு.
நேசிக்கிறானோ.
அதை பத்தி உண்மையிலே இந்த புத்தகங்கள்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே தினந்தோறும் தோழமை இல்லத்துக்கு வந்து புத்தகம் படிக்கலாம்னு ஆசையா இருக்கு.
படிக்கலாம், எல்லாரும் வரலாம். எல்லாரும் வரணும், வாசிக்கணும், வாழ்க்கையை மேம்படுத்திக்கணும், தன்னை உயர்த்திக்கணும். அவங்கள அறிவு வந்து மூளையை திடப்படுத்தலாம். மூளை நீங்கள் உடலை வந்து திடப்படுத்தணும், உடற்பயிற்சி போகிறோம்ல, மூளையை திடப்படுத்தணும் இங்கே தான் புத்தகம் தான் உங்களுக்கு திடப்படுத்தும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் எல்லாரும் வாங்க, எல்லாரும் படிக்கலாம், எல்லாரும் சேர்ந்து முன்னேறலாம், சமூகமே முன்னேறணுங்கிறது எங்களுக்கு ஆசையாக இருக்கும்.
தற்போது இப்போ வந்து கலை நன்மணிங்கிற ஒரு விருது வாங்கியிருக்கீங்க. அதனால நாங்கள் வந்து எங்கள் வானவில் டாக்ஸில் வந்து உங்களோட சிறப்பு பேட்டி எடுத்திருக்கோம். மிக கூடிய விரைவில் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி பட்டம் உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
ஜெய்ஹிந்த்.